அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பாட்டுக்கிற பூமி பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் அளவில் ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பாட்டுக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to திண்டுக்கல் நியூ பைபாஸில் கெடிமேடு பெருங்கேரிக்கு பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். இந்த ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பொள்ளாச்சி to Dharapuram ரோட்லேருந்து பார்த்தாலும் ஒரு 10 நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். அந்த மாதிரி 2 ரோட்டுக்கு பக்கமாக வந்து நம்மளுக்கு இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தார் ரோட்லேருந்து அப்படியே உள்ளே வந்து போய்க்கலாம். 2 ஏக்கர் அளவு உள்ள பூமிங்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லேண்ட் ஓனர் வந்து 1 ஏக்கர் வந்து செப்பரேட்டாக வந்து பிரித்து தர்றாங்க. நம்ம லேண்டை சுற்றியுமே பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா தோப்பு தான். உங்களுக்கு வீடியோவில் வந்து காமிச்சிக்கிறேன், பார்த்துங்க. அது போக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஜல மூலையில், அதாவது வாஸ்துப்படி பார்த்திங்கன்னா ஜல மூலையில் ஒரு கிணறு வந்து வந்துடும். கிணத்துக்கு வந்து சர்வீஸ் இல்லைங்க. ஆனால் கிணத்துல பார்த்திங்கன்னா தண்ணி இருக்குது. நம்மளுக்கு வந்து அது வந்து மிகப்பெரிய ப்ளஸ்ஸுங்க. ஏன்னா இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லாயிருக்கும். உள்ளே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஈபி லைன் பக்கத்துலேயே போகுது. நம்ம சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வாங்கிக்கலாம். இந்த 1 ஏக்கரோட மொத்த விலை பார்த்திங்கன்னா 50 லட்சம் வந்து ஃபைனலாக கேட்குறாருங்க. ஏன்னா இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு மார்க்கெட் வந்து இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா ப்ளஸ்ஸாகவும் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிணறு வந்து செப்பரேட்டாக வந்து கிடச்சிது. ஏன்னா வாஸ்துப்படி கிணறு கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரேரு. அது இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு அருமையான பூமி, நல்ல செம்மண் பூமியும் கூட. உங்களுக்கு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா லேண்டை வந்து மேலே தான் இருக்கும். ஸ்க்ரீனில் வந்து என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குற, பார்த்துக்குங்க. அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணிவிட்டு வாங்க, உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். அது போக வேறு ஏதாச்சும் செப்பரேட்டாக 1 ஏக்கர் 2 ஏக்கர் எம்டி லேண்டை தோப்பில் தேவைப்பட்டால் எல்லா இடங்களுமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள்கிட்ட இருக்குது. உங்கள்கிட்ட ஏதாச்சும் லேண்ட் இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் வந்து நல்லபடியாக வந்து விற்று தர்றோம். வீடியோவில் காமிக்கிற பார்த்தீங்களா அந்த லேஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தோப்பு நீட்டாக இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிணறு. வாஸ்துப்படி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஜல மூலையில் வந்து கிணறு வந்துருக்கு. கிணத்துல பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தண்ணி இருக்குது. ஒரு சர்வீஸ் மட்டும் வாங்கினா போதும், சூப்பரான ஃபார்ம் லேண்டை வந்து நம்ம கிரியேட் பண்ணி வச்சுக்கலாம். ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் தொலாவிட்டு இருந்தீங்கன்னா இந்த 1 ஏக்கர் 2 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா இந்த பூமி வந்து உங்களுக்கு சூப்பராக செட் ஆகுங்க.